அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இந்த பதிவுல நாம அழுகுனி சித்தரோட பாட்டை பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
அந்தரத்தை வில்லாக்கி ஐந்தெழுத்தை அம்பாக்கி மந்திரத்தேரேறியல்லோ மான் வேட்டையாடுதற்கு சந்திரரும் சூரியரும் தாம்போந்த காவனத்தே வந்து விளையாடியல்லோ என் கண்ணம்மா மனமகிழ்ந்து பார்ப்பதென்றோ.
இந்த பாட்டு அந்தரத்தை வில்லாக்கி ஐந்தெழுத்தை அம்பாக கொண்டு மந்திர தேரில் ஏறி மான் வேட்டை ஆடுவதற்கு சந்திரர் சூரியர் உலவும் காட்டில் விளையாடி மனம் மகிழ்வது எப்போது அப்படின்னு மேலோட்டமா சொல்லியிருக்காரு. அந்தரம் அப்படின்னா மனதையும், ஐந்தெழுத்து அப்படின்றது ஐந்து புலன்களையும், மந்திர தேர் அப்படின்னா சுவாசங்களையும் சொல்லியிருக்காரு. மனம் அப்படிங்கிற வில்லையும் புலன்கள் அப்படிங்கிற அம்பையும் யூஸ் பண்ணி ஞானம் அப்படிங்கிற ஞான மானை பிடிக்கணும், மந்திர தேரேறி மான் வேட்டை ஆடுவதற்கு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. நுரையீரல்கள் இடைவிடாமல் சுவாசிப்பதாகிய இந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றதோ அது ஒரு விந்தைதான். மனிதன் இந்த மந்திர தேராகிய சுவாசத்தை பிராணாயாமங்கள் மூலம் நெறி படித்தான் உயிர் வளம் பெற முடியும். மரணத்தை கூட வென்றுவிடலாம். ஞானிகள் இதைத்தான் மந்திர தேரேறி மான் வேட்டை ஆடுவதற்கு ஒப்பாக சொல்கிறார். இடது நாசித்துளை வழியாக இடைகளையும் வலது நாசித்துளை வழியாக பிங்களையும் புலன் நடுக்கத்தோடு சாதகம் செய்யும் பிராணாயாமங்களில் இந்த மேம்பாடுகள் மனித உடம்பு, உயிர், மனம் மூன்றில் இயங்கி மனிதனை ஒரு மனிதத்தன்மையோடு உயர்வடைய செய்யும் அப்படிங்கிறத அந்திரத்தில் வில்லாக்கி ஐந்தெழுத்தை அம்பாக்கி மந்திர தேரேறி ஆடுகின்ற மான்வேட்டை இதை தாங்க குறிப்பிட்டிருக்காரு.